சென்னை திருவள்ளூர் கோட்டத்தில் இன்று மத்திய அரசை கண்டித்தும் நீட் தேர்வை எதிர்த்தும் திமுக கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தவுள்ளது. இந்தியா முழுவதும் மருத்துவம் சார்ந்த படிப்புகளுக்கு நீட் நுழைவுத் தேர்வு எழுத வேண்டியது கட்டாயமாகிறது. இதுகுறித்து திமுக மாணவர் அணி செயலாளர் CVMP Ezhilarasan செய்திக்குறிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் மத்திய அரசு 2017 முதல் நீட் தேர்வினை நடைமுறைப்படுத்தி வருகிறது. அப்போது முதல் திமுக கடுமையாக எதிர்த்து வருகிறது. தமிழ்நாட்டிலுள்ள முற்போக்கு சிந்தனை கொண்ட அத்தனை அரசியல் கட்சிகளும் இயக்கங்களும் நீட் தேர்வை கடுமையாக எதிர்த்து வந்தது. அப்போதெல்லாம் பாசிச பாஜக அரசு அதிமுக மட்டும்தான் நீட் தேர்வை எதிர்க்கிறது, தமிழ்நாடு மட்டும்தான் நீட் தேர்வை வேண்டாம் என்று சொல்கிறது எனவும் விமர்சித்து வந்தது. திமுகவின் போராட்டங்களை விளம்பர அரசியல் என்றெல்லாம் சொல்லி குற்றம் சாட்டியது. அதற்கு பதிலடி தரும் வகையில் முதல்வர் ஸ்டாலின் தமிழ்நாடுதான் சமூக நீதியின் தொட்டில், சம வாய்ப்பு, சமூக நீதி, சமத்துவம் ஆகியவற்றிற்கு எதிரான நீட் தேர்வை இந்தியாவில் தமிழ்நாடுதான் முதலில் எதிர்க்கும் என்பதில் எந்த ஐயமில்லை என்று தெரிவித்து என்றைக்கும் நீட் தேர்வை எதிர்த்தே தீர வேண்டும் என்று சொன்னார். ஆனால் இன்று நீட் தேர்வில் உள்ள மோசடிகள் மற்றும் குளறுபடிகளை உணர்ந்த பாஜகவை சேராத அரசியல் கட்சிகள், பிற மாநில அரசுகள், ஏன் ஒட்டுமொத்த இந்தியாவில் உள்ள பல்வேறு கல்வியாளர்களும் பெற்றோர்களும் மாணவர்களும் நீட் தேர்வை கடுமையாக எதிர்க்க தொடங்கிவிட்டனர். நீட் தேர்விற்கு எதிராக தமிழ்நாட்டில் தொடங்கிய அதிர்வலைகள் இன்று இந்தியா முழுவதும் பரவியிருப்பதை காண முடிகிறது. நீட் தேர்வில் நடைபெற்ற மோசடிகளால் இந்தியா முழுவதும் நீட் தேர்வு என்பதை பெரும் மோசடி என்பதை தான் கழக தலைவர் அவர்கள் வலியுறுத்தி அதனை கடுமையாக எதிர்த்து வருகிறார். ஏற்கனவே நீட் தேர்வை தமிழ்நாட்டிற்கு தேவையில்லை என்பதற்காக தமிழ்நாடு சட்டமன்றத்தில் நிறைவேற்றி அனுப்பியிருக்கும் சட்ட மசோதாவிற்கு உடனடியாக ஒப்புதல் தராத நிலையில் இன்று தமிழ்நாடு சட்டமன்ற பேரவையில் நீட் விலக்கு சட்ட முன் வடிவிற்கு மத்திய உடனடியாக ஒப்புதல் அளித்திட வேண்டும். இதனை வலியுறுத்தி ஸ்டாலின் முன்மொழிந்து நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தை நீட் தேர்வில் உடனடியாக நடைபெற்றுள்ள ஒருமனதாக செயல்படுத்திட வேண்டும். இது குறித்து நடைபெறும் மிகப்பெரிய மோசடிகளை, குளறுபடிகளை களைவதற்கு மேல் நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும் நீட் எத்தனை மரணங்கள் நிகழ்ந்தாலும் நீட் தேர்வை நடத்தியே தீருவேன் என்ற எதேச்சதிகார போக்கினை கடைபிடிக்கும் மத்திய பாசிச பாஜக அரசை கண்டித்து திமுக மாணவர் அணி சார்பில் இன்று காலை 9 மணிக்கு சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துகிறது. இக்கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கழக மாணவர் அணியின் மாவட்ட, மாநகர, ஒன்றிய, நகர, பகுதி, பேரூர் மட்ட நிர்வாகிகள் மற்றும் கல்லூரி மாணவர் அமைப்பின் நிர்வாகிகள் அனைத்தும் அவர்களது தோழர்களுடன் பெருந்திரளாக பங்கேற்று போராட்டத்தை வெற்றியடைய செய்ய வேண்டும் என அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் என குறிப்பிட்டுள்ளார். மத்தியில் பாஜக ஆட்சி அமைந்த பிறகு மருத்துவ படிப்புகளுக்கு நுழைவுத் தேர்வாக நீட் தேர்வை நடத்தி வருகிறது. நீட் தேர்வு நடத்த தொடங்கியது முதலே தமிழ்நாட்டின் பிரதான கட்சிகளான திமுக, அதிமுக என அனைத்து கட்சிகளும் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். மேலும் பாஜக தவிர தமிழ்நாட்டில் உள்ள பிரதான கட்சிகள் அனைத்தும் நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி வருகின்றனர். தமிழ்நாட்டின் ஆளுங்கட்சியான திமுக நீட் தேர்வுக்கு எதிராக தொடர்ந்து பல்வேறு நடவடிக்கைகளையும் போராட்டங்களையும் முன்னெடுத்து வருகின்றனர். இந்த சூழலில் நீட் தேர்வுக்கு எதிராக திமுக கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தும் என்று ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்தது.
இதன்படி சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் இன்று திமுக சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறவுள்ளது. திமுக மாணவர் அணி சார்பில் நடத்தப்படும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் தேசிய தேர்வு முகமை நடத்தும் நீட்டு கியூ நெட் தேர்வுகளில் நடந்த குளறுபடி குறித்து திமுக தலைவர்கள் மத்தியில் பேச உள்ளனர். திமுகவின் மூத்த தலைவர்களான ஆ. ராசா, ஆர்.எஸ். பாரதி உள்ளிட்ட பலரும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்க உள்ளனர். ஒவ்வொரு ஆண்டும் நீட் தேர்வு நடக்கும் போதும் நீட் தேர்வு முடிவுகள் வெளியாகும் போதும் பல்வேறு வித சர்ச்சைகள் ஏற்பட்டு வருகிறது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை நீட் தேர்வுக்கு எதிரான மனநிலை நீடித்து வருகிறது. மேலும் நீட் தேர்வு காரணமாக மாணவர்கள் பலரும் தற்கொலை செய்து கொண்ட சம்பவங்கள் தமிழ்நாடு மக்கள் மத்தியில் பெரும் சோகத்தையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது. இந்த சூழலில் இந்த முறை வெளியான நீட் தேர்வு முடிவுகளில் குளறுபடிகள் இருப்பதாக வெளியான குற்றச்சாட்டுகளும் மதிப்பெண் பட்டியல்களும் தேசிய தேர்வு முகமையின் நம்பகத்தன்மை மீது சந்தேகத்தை ஏற்படுத்தியது. இந்த விவகாரம் நாடு முழுவதும் நீட் தேர்வுக்கு எதிரான மனநிலையை வலுப்படுத்தியுள்ளது. மேற்கு வங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும் என்று பிரதமர் Modi க்கு கடிதம் எழுதியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.